50 வருடங்களுக்கு முன்பு தென் தமிழகத்தில் ஒரு இளைஞர் தன் நிலத்தை உழுவதற்கும் மணல் அள்ளுறதுக்கும் 2 மாடு வாங்கணும்னு முடிவு பண்ணி காங்கேயம் போய் வாங்கிட்டு வந்தார். சிவகங்கையிலேருந்து காங்கேயம் வரைக்கும் 230 கிலோமீட்டர் நடந்தே போயிட்டு வந்தார். அப்போ வர வழியில் ஒரு கூட்டம் நாய்களோட விளையாடுறத பார்த்து என்னன்னு விசாரிச்சிருக்காரு. அப்போது இது வேட்டையாடும் நாய் வகை, நல்லா வேகமாக ஓடும், ஸோ ஓட்டப்பந்தயம் வச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. நாமளும் வளர்க்கலாமே, நம்ம மாடு விற்றது போக இருக்கக்கூடிய சில்லறை பணத்தை வச்சு ஒரு 2 நாயை வாங்கிட்டு போவோம்னு சொல்லி விலையை விசாரிச்சிருக்காரு. விலையை சொன்னதும் வியந்து போய் என்னடா நாய்க்கு இவ்வளோ விலையான்னு வாங்காமலே வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் இவருக்கு அந்த நாய்களுடைய ஞாபகமாகவே இருந்தது. பல வருஷம் ஓடிடுச்சு. நாமளும் நாய் வளர்த்தா நல்ல விலைக்கு விற்கலாமேன்னு தோணி தன் நண்பர்கள் கிட்டக்க இந்த ஐடியாவை சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த நண்பர்கள், இது என்ன பிரமாதம், அதை விட சிறந்த வேட்டை இனம் ஒன்று இருக்கு, அது நின்னா 6 அடி, நடந்தா சூறாவளி, நீ அந்த நாயை அவுத்து விட்டுட்டு தூங்க போயிடலாம், அதுவே காட்டில் இருக்கிற சிங்கத்தை அடித்து குழம்பு வச்சு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடும். நீ சொல்கிற நாயெல்லாம் முயல் பறவைகளை தான் வேட்டையாடும், ஆனால் இது காண்டா மிருகத்துக்கே சோக்ஸ்லாம் போடும். இந்த நாய் உன் வீட்டில் இருந்தால் உன்னை யாரும் சீண்ட முடியாது. இது ஒரு வாட்டி குட்டி போட்டுச்சுன்னா வீடு கட்டிடலாம், அடுத்த வாட்டி குட்டி போட்டுச்சுன்னா இந்த ஊருக்கே பனை அறையிடலாம். இது ஓடுனா நிலம் அதிரும், இது கிட்டக்க வம்பு பண்ணி பொழைச்சவன் யாருமே இல்லை. இது வேட்டையாடும் போது ஒரு சக்தி பிரளயமாகவே மாறிடும். சதுரங்க வேட்டை படத்தில் வர டயலாக் மாதிரி சக்கரவர்த்தியாக வாழலாம்.
அவர் எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது. அவருடைய வளர்ச்சியை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. சக்கரவர்த்தியா வாழலாம்.
இப்படி உசுப்பேத்தி தன்கிட்ட இருந்த மாடை விற்க வச்சு காசை மஞ்சப்பையில மடித்து தன் வேட்டியில கட்டிக்கிட்டு கிளம்புனாரு. நண்பர்களும் நல்லவங்க தான். இந்த விஷயம் அவங்களுக்கும் செவி வழி செய்தியாக தான் வந்தது. ஊரு ஊராக விசாரிச்சுக்கிட்டே போயிருக்காங்க. இதில் குட்டியை தூக்கிட்டு வர 2 மூங்கில் பெட்டியை வேற தலையில் தூக்கிட்டு போயிருக்காங்க. ஏன் ஒரே பெட்டியில் 2 நாய்க்குட்டியை தூக்கிட்டு வர முடியாதா? நாள் ஃபுல்லாக தேடி 2 நாய்க்குட்டியை வாங்கினாரு. ரெட்டப்படையில் வாங்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்ல 3 நாயை வாங்க நினச்சி இன்னொரு நாயும் சேர்த்து வாங்கிட்டு வந்தார். மொத்தம் 2 பெண் ஒரு ஆண். கொஞ்ச நாள் வளர்த்துருக்காரு. ஊர் ஃபுல்லாக ஒரே கம்ப்ளைண்ட்டு. ஏன்னா நாய் டெய்லி கண்ட நேரத்தில் ஊளையிட்டு இருக்கு, சொல் பேச்சு கேட்கவே இல்லை. என்னடா குலைக்க மாட்டேங்குதுன்னு பார்த்தா அது நாய் வகையே கிடையாது, நரி ஓநாய் மாதிரி ஒரு மிருகம்.